நிகழ்வு வந்து இது மாதிரி என்ன, இது வந்து நான் அதாவது இது மாதிரி ஒரு இடம் கைலாயத்தில் கூட போனீங்கன்னா சும்மா தான் அதை குளிர்ச்சியை தான் பார்த்துட்டு வர மாதிரி. எங்கேயும் சிவபெருமானோட சத்தத்தை கேட்க முடியுமா? கைலாயத்தில் போய், கயாவில் போய் கேட்க முடியுமா? காசியில் போய் கேட்க முடியுமா? எல்லா பேரையும் சொல்லுவோம். அதுக்காக நீங்கள் போகாதங்கன்னு சொல்ல வரலை, அங்கேயும் போங்க இங்கேயும் வாங்கன்னு சொல்லுவோம். என்ன சிவபெருமான் வந்து பேசுதாரு, பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அடுத்து அகத்திய பெருமானை கூடுவோம் சூட்சமாக உள்ளே இருந்து. இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது இந்த உயர் சபையை வந்து 18 சித்தர்களோட 9 கோடி சித்தர்களையும் ஒன்றா வச்சு யுகம் மாறணும், தர்ம யுகம் மலரணும் அப்படின்னு சொல்லி அந்த அவாவில் அந்த ஆசையில் சிவம் அமர சிவத்தோடு துணையாக அகத்திய பெருமான் அமர்ந்து தேவாதி தேவர்கள்லாம் கூட்டு வச்சு ஆலோசனை மையமாகவும் அனுக்கிரக மையமாகவும் அதை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான பணிதனை இந்த சபை செய்யறதுக்கு காரணமாக இருந்த அகத்திய பெருமான் திருத்தாள் தொட்டு வணங்கி திருவடி பணிந்து வணிந்து ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. மகாசபை அமர்ந்தவனே போற்றி, மகத்துவம் புரிபவனே போற்றி, பொதிகை வேந்தனே பொதிகை அரசே போற்றி போற்றி, பொதிகையாய் அமர்ந்தவனே போற்றி போற்றி. அற்புத அரும்பெரும் பேராற்றல்களையெல்லாம் ஒருங்கிணைந்து ஓராற்றலாய் ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் மந்திரத்துக்குள் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புத சிவமகா சித்த சபையில் அமர்ந்தவனே போற்றி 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 என அகத்தியத்தை அற்புதத்தை ஆசானை அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த பெருஞான ஆனந்த பெருமகனை ஞானியர்கள் கூட்டத்தின் தலைவனை எமதா ஐயனை அப்பனை ஆசானை வருக வருக என புண்ணிய நதிகளெல்லாம் உள்வர புனிதர்களெல்லாம் சூழ்ந்திருக்க முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் மகிழ்ந்திருக்க ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ளவர்கள் அகத்திய உரையை கேட்டு நிற்க அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்ச மகாநாயகனே ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.
அகத்தீசாய நமக.
முத்திங்கள் நின்றிருக்க மூத்த ஞாயிறவன் எழுகின்ற அவ்வேளைதனில் முத்திங்கள் நின்றிருக்கும் காலமதில் நல் மதிதனை தனக்குள் வைத்து வருவோர்களின் மதிக்குள் அருளாற்றல் கொண்ட சிவநிலைதனை ஆதியிறை சூட்சம நூல் என்னும் அற்புத பேழையின் மூலமாக உள் செலுத்தி ஏற்றம் கொண்ட அத்திங்கள்கள் நிறைவுறுகின்ற காலமதில் உயர் பகிர்வு விழாதனை எதிர்நோக்கிய சபைதனை எதிர்நோக்கா நிலைதனில் சிவநிலையை பெற்ற சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் இவன்தான் என்றறியா காலங்களில் அகத்தியனின் அருள் சுவடுதனை கண்டு வருவோன் போவோரன் காவி நிறவுடை உடுத்தியவன் எவனென்று அறியா காலங்களில் இவன் அகத்தியனே என்றுரைத்த எமக்குள் வந்து அமர்ந்தவனே உமக்குள் வந்து அமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் ஜீவ ஏடுகளின் நற்பயண நிலைகளை அகத்தியன் காட்டிய அருள் தட தளவழி பயணங்களை என் போல் நீ ஏற்று, என் போல் நீ ஏற்று, எனையேற்ற சீடர்கள் போல் உனையேற்ற சீடர்களை அத்தடவழியில் பயணித்த சபைதனிலே ஏற்றம் கொண்ட அகத்தியனை அமர வைத்து சிவத்தை அவன் பணிதனை நீராற்ற வைத்து அழகு வைத்த சிவத்தின் ஆற்றலுக்கு அருகாமையில் வந்தமர் நிலை கொண்ட பொழுது அமர்ந்த அகத்தியன் அந்நிலையை உயர் நிலையாய் உச்ச நிலையாய் ஏற்ற சிவமகா வாலை சித்தனாய் மிளிர்ந்த சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பயணம் எங்கிருந்து துவங்கியது என்று எவருக்கும் அறியா நிலை, அவனே அறியா நிலையில் அப்பயணம் எத்தகைய நாள் துவங்கியது, என் நாளிகை பொழுதில் துவங்கியது என்றறியா காலங்களில் அறிந்த சிவநிலை அறிந்த காலத்திலும் இனி எக்காலம் வரை அப்பயண நிலை நிறைவுறா நிலையில் செல்ல வேண்டும் என்று பயணத்தின் நிறைவு நிலைதனை யாம் நிறைவு செய்கின்றோம் என்று உரைத்த பிறகும் எமை நிறைவு செய்யா இறை நிறை சபைதனிலே அமர வைத்து அழகு பார்க்கின்ற சித்தனே வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பயண நிலைகளெல்லாம் எங்கு நோக்கி செல்கின்றன, எங்கெங்கோ நோக்கி செல்கின்றவர்களை நோக்கி செல்கின்றன என்று உரைக்கின்ற சித்தனுக்கு அருகாமையில் அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
தேடி அலைகின்ற மாந்தர்களே, தேடா நிலை கொண்டு உள்ளுக்குள் நீர் அறியா நிலையில் அறியும் இவனும் ஒன்றென்று உரைக்கின்ற ஓர் சபையில் உமக்குள் இருப்பதை அறிய வைக்கின்ற அற்புத ஆதியிறை சூட்சம நூல் கிட்டிய சபைதனில் கிட்டா நிலைதனை எளித நிலைதனிலே கிட்ட வைக்கும் கிட்டா நிலை கொண்ட சித்தனமர்ந்த சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
எவருக்கும் கிட்டா நிலை கொண்ட சித்தன் எவருக்கும் கிட்டா நிலை கொண்ட சித்தன் எனில் அதன் பொருள் என்ன? அவன் அவனாய் இருக்கின்ற பொழுது கிட்டாது, அவன் இவனாய் மாறுகின்ற பொழுது இவன் கிட்டப்படுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புத சபைதனிலே அகத்தியன் ஆற்றல் கொண்டு கூறிய ஆகம நிலை அடிநிலை மாறாது சபைதனில் பூஜை புனஸ்கார நைவேத்திய தவணுகள் உகழ் கண்ட சித்தனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் நல்முழுமதினால் பெருநாள் ஆசிதனை.
ஓம் அகத்தீசாய நம.
உமக்கும் இல்லால் மழலையர்கள் உமை நாடி வந்த சீடர்கள், உமை நாடி உமக்குள் இருக்கும் ஜீவநாடி சிவநாடியை நாடி வந்த சீடர்கள், அந்நாடிக்குள் இருந்து உரைப்பது என் நாடிதான் என்று என்னை நாடி சென்ற சீடர்களெல்லாம் என் நாடி இருக்கும் இடம் தேடி வந்து நாடி அமர்ந்த சபைதனிலே அகத்தியன் வந்தமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சீடர்களுக்கு நல்ல ஆசிகள் பகிர்ந்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் ஞானம், உயர் ஞானம், சித்த சிவஞானம், இத்துணை வார்த்தைகள் எல்லாம் இல்லை, இத்துணை வார்த்தைகள் எல்லாம் இல்லை. ஒரே ஒரு வார்த்தைக்குள் அத்துணையும் அடங்கிவிட்டன. உயர் ஞானம் அடங்கிவிட்டது ஒரு வார்த்தைக்குள். அவ்வார்த்தைக்குள் இவன் அடங்கி இருக்கின்றான், இவன் அடங்கி இருக்கின்றான், அண்டம் அடங்கி இருக்கிறது, அண்ட பிரம்மாண்ட சித்த தேவ கணங்கள் எல்லாம் அடங்கி இருக்கின்றன. அவ்வார்த்தை எவ்வார்த்தை என்று கேட்டு விடுவோம் அகத்தியன். தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வார்த்தை எது? அடிபணிவு சரணாகதிதான் அடிக்கடி உரைத்துக் கொண்டிருக்கின்றோமே. இவன் இருக்கும் வார்த்தை எது? இவன் இருக்கும் வார்த்தை எது? இவன் பயணிக்கும் வார்த்தை எது? இவன் குடிகொண்ட வார்த்தை எது? இவன் எதற்குள் குடியிருக்கின்றான்?
கைலாயம். அன்பே சிவம்.
<laughs> அவ்வார்த்தைக்குள் அன்பு என்ற ஒற்றை வார்த்தைக்குள் தான் அத்துணை யாம் கூறிய இதுகாரும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் கூறிய ஆசி நிலைகள், அகத்தியன் கூறுகின்ற ஆசி நிலைகளுக்குள் இருக்கும் உயர் ஞானம் மண்டி கிடக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஞானம் மண்டி கிடக்கின்ற, அன்பு மண்டி கிடக்கும் இடத்தில் மண்டியிடுகின்ற சீடர்களே, உங்கள் தாளில் மண்டியிடுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை உரைக்கும் சபைதான் இச்சபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
மண்டியிட்டதை கண்டீர்கள் அல்லவா அகத்தியன்? மண்டியிட்டதை கண்டீர்கள் அல்லவா? அம்மண்டியிட்ட தடமதிலிருந்து ஏற்றம் கொண்ட சபையை உயிராய் உயர்வாய் ஏற்று நிற்கும் சீடர்கள் வந்தமர்ந்த முழுமதி பெருநாளில் அகத்தியன் உரைக்கின்றோம் அந்நிலைதான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எத்தகைய தளம் தடம் என்று பாராது அத்துணை தளமும் தடமும் எம் நாயகன் அமர்ந்திருக்கும் தடம் என்றுதான் அகத்தியன் மண்டியிடுவோம். அந்நாயகனை அமர வைத்து அழகு பார்க்கும் தடம் எதுவென்று தயார் செய்து கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தடமும் தலமும் தயார் நிலையில் இருக்கின்றது. நீங்கள் தயார் நிலையில் இருக்கின்றீர்களா என்றுதான் அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது வந்தமர்ந்த சீடர்களுக்கு வினவுவதில்லை, பிரபஞ்சத்திற்கு வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையைத்தான் அருள்ஞான போதகர்கள் குருமார்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். என்னை அறிந்த குருமார்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
என்னை அறிந்தவன் தன்னை அறிந்தவன் கற்றுக் கொடுக்கின்றான். அவன் கற்றுக் கொடுக்கின்ற அத்தகைய நிலைதான் உயர் ஞான தர்ம நிலை என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னை உணர்ந்து தன்னை உணர்ந்தோன் யாமே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னையெனில் எவரை அவனை அவனுக்குள் இருக்கும் அவனை சிவனை உணர்ந்தோனுக்குள் அகத்தியன் இலக்கணமாக குடியிருக்கின்றோம், இயல்பில் குடியிருக்கின்றோம். அவ்வாறு இயல்பில் குடியிருக்கின்ற சித்தன் அமர்ந்த அகத்திற்குள் அகத்தியன் அகமமைத்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபை நாடி வந்த சீடர்களே பாக்கியசாலிகள் என்று அகத்தியன் மறுபடி மறுபடி உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எச்சபை சென்ற பொழுதும் இதுபோல் உயர் ஞானத்தை எவனும் எவரும் எவளும் கற்றுக் கொடுக்கவில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உண்மை. கற்றறிந்தவன் கற்றதை வைத்துக் கொள்வான், அவன் அறிந்ததை மட்டும் கூறுவான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நீர் அறியாததையும் கூற வேண்டும், நீர் அறிந்து கொள்வதை நீர் அறிந்து கொள்வதையும் கூற வேண்டும் அவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு வார்த்தைகளையும் அறிந்து அறிந்து கொள்கின்ற பொழுது உமக்குள் இருந்து எழுகின்ற மாற்று வேற்று நிலை வார்த்தைகளை நீர் அறிந்து அறிந்து கொள்கின்ற பொழுது இவன் கொள்கின்றான் தங்களை எல்லாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சிவசபை ஆசான், ஒரு ஆசான், ஒரு வாழும் குரு என் நிலையில் இருக்க வேண்டும், எவ்வாறு வலம் வர வேண்டும், அத்தகைய இலக்கண நிலையோடு வலம் வருகின்ற ஆசானோடுதான் அகத்தியன் நிச்சயமாக வலம் வருவோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எவ்வாசானாவது வலம் வருகின்றானா என்று தேடுதல் நிலைகளில் அகத்தியனும் திரிந்தோம். எவ்வாறு அகத்தியனை தேடி மானிடர்கள் திரிகின்றார்களோ அதுபோல் அகத்தியன் நல்ல ஆசானை தேடி திரிந்த நிலைதனில் யாம் தேடி திரிந்த நிலைதனில் எமை தேடி திரிந்தவனோடு ஒன்றாக கலந்து அத்தேடுதல் இரு தேடுதல் நிலைகளும் இறுதி நிலை பெற்ற வடிவம்தனில் அருள் வடிவமாய் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள் வடிவமாய் எமை அமர வைத்த அவ்வகத்தியனுக்குள் சிவத்தை கொண்டு வந்து அமர வைக்க வேண்டியது என் பணி அல்லவா? என் பணிதனை நாம், என் பணிதனை யாம் நிறைவு செய்து விட்டோமடா சீடர்களே.
ஓம் அகத்தீசாய
எம் பணிதனை யாம் நிறைவு செய்து விட்டோம். இதுகாரும் உரைத்தோம் எம் பணி நிறைவு பெற்று விட்டதென்று.
அது எப்பணி? யுகமாற்ற நிகழ்வு பணி என்று நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அப்பணி அல்ல, சிவத்தை வரவழைத்து சபையில் அமர வைக்கின்ற பணி எம் பணி நிறைவுற்றாகிவிட்டது.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சிவத்தை தனக்குள் கொண்டு வர வேண்டியது, தனக்குள் கண்டு அச்சிவத்தை அமர வைக்க வேண்டிய பணி தங்களிடம் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தங்களுக்குள் சிவம் அமர்ந்து விட்டால், சிவகுரு அமர்ந்து விட்டால் அன்று உங்களுக்குள் தர்மயுகம் மலர்ந்து விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தர்மயுகம் மலர்கின்ற காலத்தை தான், அக்கால நிலைகளை நோக்கித்தான் சபை சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரைத்தான், கிட்டத்தட்ட இன்னும் 3 தான் பாக்கி இருக்கின்றது என்று அவன் உரைத்தான். அதுவும் நிகழ்ந்தேறுகின்றது, இதுவும் நிகழ்ந்தேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வினைகள் அகல்கின்ற நிலையும் 3 தான், யுகமாற்ற நிகழ்விற்குரிய பணியும் 3 தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மூன்று எது? அம்மூன்று நிலைகள் தான் வேல் பகிர்வு விழாவினுடைய ஒரு மண்டல நாட்களுக்குள் இருக்கும் 3 திங்கள்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அருள்வேல் பகிர்வு நிலை என்பது என்னவாக இருக்கும்? வேல் பகிர்வென்றால் செந்தூருக்கு இங்கிருந்து வேல் செல்லுமோ இயல்பாக என்று அறியாதவர்கள் உணரலாம். சூட்சமத்தில் இவன் உரைத்தவாறு 27,000 கோடி லோகங்களுக்கு அருள்வேல் சென்று சம்ஹார நிகழ்வு நிகழ்த்திவிட்டு வேல் திரும்பி வரப்போவதில்லை. மறுபடி திருமுருகப் பெருமான் கரத்திற்கு வேல் வரும் என்று பாடினார்கள், வரப்போவதில்லை. இங்கிருந்து இவன் திருநாவிலிருந்து எழுகின்றதல்லவா வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் அருள் சம்ஹார வேல்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சம்ஹார நாட்களிலும் வேல் புதுப்பிக்கப்படுகின்றது. அருள் ஆதிகைலாய இறை சூட்சம நூலுக்குள் இருந்து வேல் எத்துணை இருக்கின்றது என்பதை தவத்தில் உணர்ந்து கொள்ளலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை வேல்கள் செல்கின்றன, எத்துணை வேல்கள் அதன் அதன் பணிகளை ஆற்றுகின்றன என்று தவத்திற்குள் சித்தனோடு இணைந்து அமர்ந்த சீடர்கள் காணலாம் அருள்வேலின் கூட்டத்தினை என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கூட்டத்தின் நடுவில் தான், அவ்வேல்களின் கூட்டத்தின் நடுவில் தான் சிவசபை அமர்ந்திருக்கின்றது. சிவசபை ஆசான் அமர்ந்திருக்கின்றான், ஆசானுக்குள் சீடர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தப் போவது யார்? சித்தனா நிகழ்த்தப் போகின்றான், அது சூட்சமம். நிகழ்த்துவது யார்? இவன் நிகழ்த்துகின்றான், இவன் நிகழ்த்துகின்றான், இவன் நிகழ்த்துகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சம்ஹாரம் நிகழ்த்தப்பட்ட ஒருவனுக்குள் வேல் இருக்கின்றது, அவ்வேல் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அவன் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்ற தோற்றத்தை தாங்கி என் முன்பாக அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட அருள் செந்தில் வேலவன் அமர்ந்திருக்கும் அத்தலம் எத்தலமாயினும் அத்தலத்திற்குள் அமர்ந்து சன்னிதான நிலைக்குள் அமர்ந்திருப்பவன் ஒரு உண்மையான வாழும் குருவே என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குருவின் வடிவத்திற்குள் அத்துணை ஆற்றலையும் காண்கின்றவன் தான், காண்கின்றவன் தான் உண்மையான சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
நீரே அனைத்தும், நீரே அனைத்தும், பஞ்சபூதங்களே அனைத்தும் என்று உணர்வோன் அவனுக்குள் இருந்து அவனை உணர்வோனுக்குள் தான் அத்துணை சம்ஹார நிகழ்வுகளும் நிகழ்த்தப்படுகின்றன. அவனுக்குள் இருந்து அவனுக்குள் நிகழ்ந்து அவனுக்குள் இருந்து நிகழ்த்தப்படுகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்கி, இது உண்மை, இது உண்மை, இது உண்மையே என்று ஏற்றுக்கொண்டோர்களுக்குள் அகத்தியன் அமர்ந்திருப்பது உண்மை என்று ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.